அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி, அதாவது 20/4/2024 ஆண்டு ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளில் நவகிரகங்களின் தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, சீரும் சிறப்புமாக குடும்பத்தை வாழ வைக்க தன்னையே தன்னோட தேவைகளையே தாராளமாக இழந்து கொண்டு ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி உங்களையே நீங்கள் உருக்கிக்கிட்டு குடும்பத்துக்கு வெளிச்சத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, வாழ்க்கை ஒரு நாள் மாறும் அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக தான் இருக்கீங்க இல்லையா? வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எதையாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு சாதிக்கணும் அப்படின்ற என்ன ஓட்டத்தில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க இல்லையா? நானும் பார்க்குறேன், இந்த கடவுளுக்கு வேறு வேலையே இல்லையா? ஓயாமல் என்ன அடிக்கிறத மட்டுமே வேலையாக வச்சிட்ருக்காரு. அடிக்கிறோமே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து தான் அப்புறமா வச்சு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாரா? கிடையாது. ஓயாமல் என் லைஃப்பில் விளையாடுறத மட்டும்தான் அந்த சாமிக்கு வேலையாக வச்சிட்ருக்காரு. போய் திட்டி போட்டு வரேன் பாரு இப்படின்னு கூட நீங்கள் கோயில் பக்கம்தான் ஒதுங்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு கதி அப்படின்னா கடவுள் மட்டும்தான். ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒருத்தரும் உங்கள் கையை பிடிச்சு நான் இருக்கேன்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு நாதி கிடையாது. முக்கியமாக குடும்ப விஷயத்தில் சின்ன பின்னமாக ஆகியிருப்பீங்க. பல விஷயங்களை நீங்கள் வந்து சாமர்த்தியமாக சமாளிச்சுக்கிட்டு வந்தாலும் குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. இதுவே பல நேரங்களில் உங்களை தனிமையில் அழ வச்சிருக்கு. இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே? அதுவும் வாழ்க்கை துணை விஷயத்தில் பல பேருக்கு பல விதங்களில் வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரிலாம் பல விஷயங்களை கடந்து வந்திருக்கீங்க. ஆனாலும் ஒரு நாளும் ஒரு பொழுதும் சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணையை கஷ்டப்படுத்தணும், அவங்கள விட்டு விலகணும்னு நினச்சிருக்கவே மாட்டீங்க. அவங்கள எப்படியாச்சும் சமாளித்து பிடிச்சிக்கணும் தான் நினச்சிருப்பீங்க. இந்த விஷயம் உண்மைதானே சிம்ம ராசி அன்பர்களே? உண்மை நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு கண்ணியமான உங்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படின்னாவே பயத்தை கொடுத்துருக்கு. ஆனால் நீங்கள் பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் நடக்காது. நீங்கள் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் வருத்தப்பட்டீங்களோ அந்த விஷயத்துக்கு மருந்து கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த மாதங்களில் உங்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறும். புரியுதுங்களா? அது சிறப்பாக இருக்கட்டும். நவகிரகங்களும் ஒவ்வொரு நாளும் நமக்கு எப்படி அப்படிங்கிறத கணிச்சு தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்கும். ஸோ அந்த வகையில் தான் இந்த நாள் சனிக்கிழமை நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சனிக்கிழமை அப்படின்னாவே நம்ம வந்து ஆண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகப் பெருமான், ஆஞ்சநேய பெருமான், பெருமாள் சுவாமி, ஐயப்பன் சுவாமி, இந்த மாதிரி ஆண் தெய்வங்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். ஸோ அந்த விதத்தில் இந்த நாள் சிம்ம ராசி அன்பர்கள் முதற்கண் கடவுளாக விளங்கக்கூடிய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். மேடம் என்ன மேடம் சொல்கிறீங்க? விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சால் என்ன மேடம் சரியாக போகுது? அவர் பாட்டுக்கு எங்கே பார்த்தாலும் இருக்கார். ஒரு தெருமுனையில் எடுத்துக்கிட்டோம்னாவே ஒரு 4-5 இடத்துல உட்காந்துட்ருக்காரு. சும்மா தோப்புக்காரம் போட்டுட்டு நம்ம பாட்டு போயிட்டு தான் இருக்கோம். அவரை வழிபாடு செஞ்சாக்க பெருசாலாம் வேறு எதுவும் ஏதாவது ஒரு தூரமாக இருக்க கோயில் சொல்லுங்கள், மலை மேலே இருக்கிற சுவாமி சொல்லுங்கள், நான் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரேன் அப்படின்னா அதுதான் தப்பு. இந்த மனுஷங்களுடைய மனசு எப்படி தெரியுங்களா? அப்படியே ஒரு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி கஷ்டப்படுத்தி, அப்பா இது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அது இவங்களுக்கு பெருசு. 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துக்கு பொந்துக்குள்ளே ஒரு கிளி இருக்கும், அங்கே தான் அந்த கிளிக்கு உசுர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன். அப்படி நான் வந்து உங்களுக்கு சொல்லணும், அந்த ஊருக்கு போங்க, அந்த வழியில் போங்க, அங்கே பஸ்ஸு போனீங்கன்னாக்கா அங்கே நிறுத்துவாங்க, அப்படி நீங்கள் கேட்டிங்கனாக்கா சொல்லுவாங்க, அங்கே போனீங்கன்னாக்கா அந்த ஆட்கள் இருப்பாங்க, அங்கே போனீங்கன்னா நீங்கள் வந்து பரிகாரத்தை பண்ணிட்டு வரலாம், ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதில் ஏமாத்து வேலை. கோயிலுக்கு போகிறீங்களா போங்க, தப்பே கிடையாது. ஒரு விஷயத்துக்கான பரிகாரம் அப்படின்னு போகிற விஷயத்தில் கொஞ்சம் தெளிவு வேணும் இல்லையா? இப்படி என்ன மேடம் நீங்களும் வந்துட்டு ரொம்ப இதுதான் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தெரியும், அப்படிலாம் மற்றவங்களை தப்பாக பேசாதீங்க அப்படின்னா நான் எல்லாரையும் நான் சொல்லலை, எல்லாரையும் நான் தப்பாகவே சொல்லலை. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காரணம் காரியத்தோடு தான் ஆன்மீகம் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஆன்மீகத்தை தவறாக யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். எளிமையான பரிகாரம், முதற்கண் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். அதை வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு கஷ்டம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கஷ்டமான ஒரு விஷயம்தான். இந்த உலகத்தை சுற்றி வர்றது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, அந்த ஞான பழத்தை யாரு? நாரதர் கொண்டு வந்து கொடுத்தப்போ அது வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடம் பிடிக்கிறப்போ, கஷ்டமான விஷயமான ஒரு விஷயத்த சொல்கிறப்போ யாராவது ஒருத்தர் வந்து தாமதப்படுத்துவாங்க. அப்போ அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். நான் சுற்றி வர முடியாது, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, போங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு. இப்போ நம்ம என்ன செய்வோம்? நம்ம வீட்டில் வந்து இப்போ அப்பா இருக்கார், அங்கே வந்து ஞானப்பழம்னாக்கா இங்கே ஒரு வாழைப்பழம் வச்சுப்போம். இந்த வாழைப்பழம் உங்களுக்கு வேணும்னா மாடியில் போயிட்டு இருக்கக்கூடிய செடிகளுக்கெல்லாம் ஒரு 4 குடம் தண்ணி ஊற்றிட்டு வாங்க அப்படின்னா, போங்கப்பா எங்களுக்கு தேவையே இல்லை, அந்த வாழைப்பழத்தை நீங்களே சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் தெய்வங்களுக்கே நிறைய சோதனைகள் இருந்திருக்கு. தெய்வங்கள் நினச்சா அந்த ஞானப்பழம் மாதிரி பல ஞானப்பழங்களை வந்து உருவாக்க முடியும். அவர் நாரதர் நினச்சிருந்தா அது கொடுத்துருக்கவும் முடியும். ஆனால் எந்த ஒரு விஷயமும் அளவுக்கு மீறி இருந்தால் அதோடைய மதிப்பும் மரியாதையும் இருக்காது. ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகளை அவங்க வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த ஒரு திருவிளையாடலே நடந்திருக்கு. ஸோ அந்த ஞான பழத்தை வேணும் அப்படின்னாக்கா உலகத்தை முழுக்க சுற்றி வரணும்னு சொல்லிட்டு பெரிய கண்டிஷன்ஸாக வச்சாங்க. உடனே நம்மளோட முருகப்பெருமான் வந்துட்டு மயில் மேலே ஏறி ஊர் சுத்த போயிட்டார். ஆனால் நம்ம ஆள் பொறுமையாக நிதானமாக யோசித்ததுனால உலகமே நம்மளுடைய அப்பா அம்மா தான் அப்படின்னு சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டார். இப்போ உங்களுக்கு புரியுதா ஏன் நீங்கள் இவரை வழிபாடு செய்யணும்னு? இந்த காலத்தில் உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது வந்து உடல் உழைப்பால் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த சமயோகித புத்தினாலையும் நீங்கள் சாதிக்க முடியும். ஒரு பெரிய பிரச்சனை மேடம், இந்த பிரச்சனை எப்படி வெளியே வருதுன்னே தெரியல. இவரை வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல ஒரு வழி கிடைக்கும். நம்ம எல்லா சுவாமியும் எப்படி வழிபாடு செய்கிறோம்? இரு கரம் குப்பி வழிபாடு செய்கிறோம், சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணி வழிபாடு செய்கிறோம். ஆனால் இவரை வழிபாடு செய்கிறதுக்கு மட்டும் ஏன் மேடம் தலையில் கொட்டிக்கிறோம், தோப்பு கரணம் போடுறோம்? எல்லாமே நம்மளுடைய மூளைக்கான பயிற்சி, மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கூடிய ஒரு பயிற்சி. இதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேஸில் வாத்தியார் டீச்சர்லாம் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பாடம் படிக்கும் பொழுது நம்மளுடைய மூளை வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும், ஈஸியாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஸோ இவரோட வழிபாடு எந்த அளவுக்கு வந்து பார்த்தாக்கா பிணைக்கப்பட்டிருக்கு நம்மளுடைய மனநிலையை வந்துட்டு தெளிவடைகிறதுக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது மட்டுமா, நிறைய விஷயங்கள் இருக்கு. குபேரன் ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். நான் தான் வந்துட்டு பெரிய கோடீஸ்வரன், நான் தான் செல்வந்தர். இப்போ எதுக்கு சொல்கிறது கோடீஸ்வரன் வச்சுக்கோங்க, நான் தான் செல்வந்தர்னு சொல்லிட்டு அப்படியே ஏகபோகமாக வந்துட்டு செல்வ செழிப்போட ஒரு மாட மாளிகை கட்டி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரையும் நம்ம எப்படி வீடு கிரகப்பிரவேசத்துக்கு அழைப்போமோ அந்த மாதிரி எல்லாரையும் அழைக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் பார்வதியும் அழைக்க போகிறப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வர முடியாது. இப்போ நாம சொல்லுவோம் இல்லையா, இப்போ நான் வர முடியாதுப்பா, என்னோட பையனை அனுப்பிச்சி விடுறேன் அப்படி. அந்த மாதிரி விநாயகர் பெருமானை அனுப்பிச்சி விடுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா குபேரனுடைய அகந்தை அழியணும்ன்ட்டு நம்ம ஆளும் போகிறார். கொஞ்சம் நஞ்சமா அந்த அவர் குபேரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த விநாயகர் பெருமானுக்கு சாப்பாடு போட்டு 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 முடியல, திருப்பியும் தலை தெறிக்க அடிச்சுக்கிட்டு ஓடி வராரு. யார்கிட்ட? நம்மளுடைய பார்வதி தேவி கிட்ட. தப்பு தான், நான் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு தான் தாயே, என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு. இவரை வந்து சிறுபிள்ளைன்னு நினைக்காதீங்க. இவருடைய முகம் யானை முகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏளனமாக நினைக்கிறீங்க. தவறு. அதை நான் சொல்லக்கூட எனக்கு மனசு வரல, இது வரல, அது நாங்கள் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஸோ எளிமையான ஏழைகளுக்கு கடவுளாக விளங்கக்கூடிய இவரை வழிபாடு செய்வதன் மூலியமா எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்படுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. இவருக்கு நீங்கள் வைத்து வழிபட செய்யக்கூடிய அந்த அருகம்புல்லுடைய பவர் தெரியுமா உங்களுக்கு? கடன் பிரச்சனை இருக்கா? பணத்துக்கு வருமானத்துக்கு வழியே இல்லையா? நகையை வந்து அடகுக்கு போயிட்டுருக்கா? வரவுக்கும் செலவுக்கும் பத்தலை, வியாபாரம் நஷ்டம், நல்லதாக வேலை கிடைக்கல, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தீர்வுனா விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லை வந்துட்டு மாலை கட்டி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு வாரமும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்ந்து போகும். அதான் சொல்கிறோம்ல, விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான்னு சொல்லிட்டு காவலுக்கு நிற்பாரு. தன்னுடைய தாயாருடைய காவலுக்காக தன்னோட தந்தையை எதிர்த்து தான் அவருடைய தலை துண்டிக்கப்பட்டது. ஸோ நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த அளவுக்கு அவர் காவல் தெய்வமாக நிற்பாருன்னு நினச்சி பாருங்க. மேடம் அவர்கிட்ட வாகனமே எலி வச்சிருக்காரு, நீங்கள் பாட்டுக்கு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். அவருடைய வாகனத்தை வச்சு அவருடைய பவரை கணக்கு போட்டுறாதீங்க, புரியுதுங்களா? உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் தேவாதி தேவர்களும் இவருக்கு தான் முதற்கண் கடவுள்னு பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளவோ தெய்வங்கள் இருக்காங்க, எல்லாத்துக்கும் பவர் இருக்க தான் செய்யுது. ஆனால் இவரை யார் வழிபாடு செஞ்சுட்டு அடுத்த விஷயத்தை செய்கிறீங்களோ அப்போ தான் உங்களுடைய வேண்டுதல் முழுமையாகும், உங்களுடைய செயல்பாடுகள் சிறக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். புரியுதுங்களா? தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய பேசிட்டோம். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி. முக்கியமாக திருமண தடை இருக்கிறவங்க இவரை வழிபாடு செய்யுங்க. மேடம் அவருக்கே கல்யாணம் ஆகலை, என்ன போய் இதை வரும் வழிபாடு செய்ய சொல்கிறீங்களா அப்படின்னா நிச்சயமாக வழிபாடு செய்யுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட தாயார் மாதிரி பெண் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நார்த் சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து திருமணமாகி குழந்தை குட்டிகள் இருக்கிற மாதிரி ஒரு வழிபாடும் இருக்குது. ஸோ நம்ம சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பிரம்மச்சாரியாக இருக்கிறதா நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். திருமண தடை இருக்கா, இவர் வழிபாடு செய்யுங்க. உங்களோட ஜாதகத்தில் நிறைய தோஷங்கள் இருக்கா, இவர் வழிபாடு செய்யுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு சரியில்லையா, இவரை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ஆஞ்சநேய பெருமானாச்சும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7.5 நொடிகளாவது தன்னுடைய தலைமையில வந்துட்டு சனீஸ்வர பகவானுக்கு இடம் கொடுத்தாரு. ஆனால் நம்மால் எப்படி தெரியுங்களா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு தன்னை அணுகவே விடாமல் பார்த்துக்கிட்டார். ஸோ இவர் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி ஏதாவது தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, சனி பகவானுடைய பார்வை ரொம்ப மோசமாக இருக்குது, இப்படி எந்த சகல தோஷங்கள் இருக்கட்டும், எப்பேற்பட்ட தசாபுக்தி நடக்கட்டும், எல்லாமே காணாமல் போகும் இவரை வழிபாடு செய்வதன் காரணமாக. முடிஞ்சதுன்னா வெள்ளை எருக்கண்ணில் மாலை கட்டி போடுங்க, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். மோதகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க, நைவேத்தியமாக வச்சு ரொம்ப ரொம்ப பிடிச்சி அவரை வந்துட்டு விரும்பி உண்ணக்கூடிய உணவு. இதை தாண்டி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்க இவருடைய பரிபூர்ண அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஒரு நாள் எப்படி இருக்குது, அன்றைக்கி நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, அவரை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும், அவருடைய வழிபாட்டின் காரணம் உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். இந்த விஷயம் பிடிக்கல அப்படின்னு நினச்சினா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தவறாக நினைக்க வேண்டாம், மன்னிச்சுக்கோங்க. அண்டம் முழுவதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகம் எனும் ஓம்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவ கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். 9 கோள்களும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரியன் முதலாய் 9 கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். இதுதாங்க நான் முன்னாடியே சொன்னேன். எப்பேற்பட்ட தோஷங்கள் இருக்கட்டும், எப்பேற்பட்ட தசாபுக்தி இருக்கட்டும், 9 நவகிரகங்களும் நம்ம வாழ்க்கையில தாறுமாறா விளையாடட்டும், எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது மட்டும்தான். நம்மளோட வினைகளை எல்லாமே தீர்த்து வைப்பார் விநாயகர் பெருமான். கவலையே விடுங்க, தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கடவுளை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அவரை எப்படி வழிபாடு செய்யணும், அவரை வழிபாடு செய்வதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான பலன் அப்படின்னு. ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஓகேடா இந்த டாக்டர்கிட்ட போனால் நமக்கு உடல் சரியாயிடும் அப்படின்னு ஆல்ரெடி போயிட்டு அதுக்கான பலனை அனுபவிச்சவங்க சொன்னாங்கனாக்கா நமக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். நம்ம ஏன் என்னன்னு கேள்வி கேட்க மாட்டோம், டக்குன்னு அந்த டாக்டரை பார்க்க போயிடுவோம். அந்த மாதிரி தான் ஒரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவரை பற்றின விஷயங்களும் அவர் வழிபாடு செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வழிபாடு செய்யணும். அது உங்களோட வச்சிக்காம அதனுடைய பலன்களை வந்து பல பேர்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கும் நல்லது, அதன் காரணம் மற்றவங்களுக்கும் நன்மைகள் உண்டாகும், நல்லதே நடக்கும். ஸோ இந்த நாளில் நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அது தெரிஞ்சுக்கலாங்களா? நான் திரும்பவும் வந்துட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நிறைய விஷயங்களை பேசிட்டும் இதில் கடவுளை வேற வந்து தொழுது நான் பாடல் பாடியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஏதோ வந்து கத்தி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. தப்பாக நினச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கான பலன்களை பார்த்துடலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சிந்தனையின் போக்கில் கவனம் வேணும். நமக்கு ஏடாகுடமாக தோணுதான் செய்யும். முக்கியமாக அந்த சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குழப்பவாதிங்க, அற்புதமாக பிளான் பண்ணுவாங்க, அருமையான முடிவெடுப்பாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக சிலருடைய அறிவுரைகளை என்னைக்கு இவன் காதில் வாங்க ஆரம்பித்தாங்களோ அன்னிலேருந்து குழப்பவாதியாக மாறிட்டீங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நினச்சி நினச்சி குழம்பிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சு போன விஷயத்தை நினச்சி ரொம்ப வந்து திரும்ப திரும்ப யோசிச்சு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய நடக்க வேண்டிய விஷயங்களையும் வந்துட்டு குழப்பி வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய சிந்தனையில் ஒரு தெளிவு வேணும். நம்ம என்னதான் யோசிக்கிறோங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிங்க, புரியுதுங்களா? ஸோ இதன் காரணமாக தான் சொல்கிறேன், உங்களுடைய சிந்தனையில் ஒரு தெளிவு வேணும் அப்படின்னாக்கா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றி மறையும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் சரி, இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் அந்த விஷயத்தை வந்து அணுகுங்க, வெற்றி நிச்சயம். மேலும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய, அதாவது சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு 4-5 பேரை வச்சு வேலை செய்கிறீங்க, இல்லை 10-15 பேரை வச்சு வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்களிடம் அனுசரித்து நடந்துக்கோங்க. ஸோ நீங்கள் எப்பவுமே வந்துட்டு ஒரு குடும்பமாக தான் அவங்கள வந்து பாவிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், சில பல காரணங்கள் காரணமாக உங்களுடைய கோவத்தை அவங்கக்கிட்ட காட்டிட்டீங்க, உங்களுடைய வார்த்தைகளை கொட்டிட்டீங்க அப்படின்னா அதை வந்து மனசை உடைச்சிட்டதுக்கப்புறம் அதை ஒட்ட வைக்க முடியவே முடியாது. மருந்து போடலாமே தவிர்த்து பழைய மாதிரி இருக்காது. ஸோ நாவடக்கம் தேவை, அனுசரித்து நடந்துக்கோங்க, பொறுமையை கடைப்பிடிங்க. அடுத்ததாக தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்வது சிறப்பு. ஏங்க நல்லா அப்படிங்க, நல்லா இப்படிங்க. பொதுவாக அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னொரு சீக்கிரம் ஒன்று சொல்கிறேன். உங்களை யாராவது ஒரு தற்பெருமையாக பேசுனேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை கவுக்கணுன்னாக்கா அவன் அந்த விஷயத்த பேசுனா போதும், ஈஸியாக கவுத்துடலாம். உங்கள் பாக்கெட்டில் இருக்க காசை வந்துட்டு அவன் ஆட்டையை போடணும்னு நினச்சா சரி, உங்களுடைய தற்பெருமையை பேசி கொஞ்சமாக அவன் ஒரு 2 சொட்டு கண்ணீர் விட்டானா போதும், போச்சு, மொத்த காசையும் அள்ளி கொடுத்துருவீங்க, கடை வாங்கி கொடுத்துருவீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட தற்பெருமையை நீங்களும் பேசாதீங்க, மற்றவங்க பேசுறதையும் காது கொடுத்து கேட்காதீங்க. அப்படி பேசுகிறவனா இருந்தாக்கா விலகி ஓடிடுங்க. அவன் நமக்கு வந்துட்டு குழி பறிக்கிறான்டா ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுங்க. இந்த வடிவேல் சொல்லுவான்ல, ஆஹா சூனாப்பானா உஷாராயிடுறா அப்படின்ற மாதிரி சிம்ம ராசிக்காரங்களே உஷாராயிடுங்க.
உங்களுக்கே தோணும், ஏ நான்லாம் அப்படிப்பா இப்படிப்பான்னு அவங்க மற்றவங்களுடைய பேச்சு உங்களை வந்து பேச வைக்கும். ஸோ அந்த இடத்துல நிதானமாக இருங்க. மற்றவங்களுடைய பேச்சுக்கு நீங்கள் வந்துட்டு ரியாக்ட் பண்ணாதீங்க. அவங்க பேசுறதுக்கு நம்ம பதில் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏப்பா நீ எப்படிப்பா இவ்வளோ பொறுமையாக இருக்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவன் பொறுமையை சோதிக்கிறான்னு அர்த்தம். உன்னுடைய பொறுமைக்கான ரகசியத்தை அவன் தெரிஞ்சுக்கிறான்னு அர்த்தம். இப்போ நம்ம சொல்லலாமா? உங்களோட தற்பெருமையை உங்கள் வாயாலேயே அவன் தோண்டுவான். புரியுதுங்களா? அது எல்லாருக்கும் பிடிச்சமான விஷயம்தான். இப்போ என்னையே எடுத்துக்கிட்டாக்கா, மா நீ நல்லா சொல்கிறமா அப்படின்னு சொல்கிறனாக்கா எனக்கு ஒரு சந்தோஷம்தான். புரியுதுங்களா? ஸோ எல்லாருமே அந்த தற்பெருமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு அடிமை தான். அந்த விஷயத்தை தான் நீங்கள் அடிமை ஆகக்கூடாது அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்ததான் உங்களுடைய உயர் அதிகாரிகள், இப்போ வேலையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள்கிட்ட பொறுமையை கடைப்பிடிங்க. கொஞ்சம் அவன் முட்டாள்தனமாக பேசிட்டு போட்டோம், சைலண்ட்டாக இருங்க. ஏன்னா அவன் நமக்கு மேலே இருக்கான், நம்ம அவனுக்கு கீழே இருக்கோம். அவன் முட்டாள்தனமாக பேசினாலும் அதுக்கு தலையாட்டுறது நம்ம வேலை. நம்ம சார் அப்படின்னோம்னாக்கா அவங்க நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் குத்திக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு தேவையா? அவன் வந்துட்டு நமக்கு மேலதிகாரி. முயலுக்கு 3 கால் தான் சொன்னாக்கா, ஆமாம் சார் 3 கால் தான் இருக்கு, நீங்கள் சொன்னது சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அற்புதமாக இருக்கும் இந்த நாள். புரியுதுங்களா? சிம்பிளான ஒரு கீ உங்கள் கையில் கொடுக்குறேன் இன்னைக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுங்க. சிம்பிள். யார் பேசினாலும் சரி அதுக்கு தலையாட்டாதீங்க, மௌனம் சாதிங்க. சிம்பிள். நமக்கு மேலே இருக்கானா அவனுடைய பேச்சுக்கு சலாம் போட்டு போயிடுங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா சைன்சக்கம் அடிச்சிருங்க. இப்போ வந்து இந்த விஷயத்தை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அவனுக்கு வந்து ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐடியில் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பான், அவனுக்கு அதுக்கான நாலேஜே இருக்காது. நம்மால் ஒரு டேட்டா சென்டரில் வேலை செய்வான், பக்கா பயங்கரமான நாலேஜ் வச்சுருப்பான். ஏன்னா இவன் வந்து திறமையை நம்பிட்டு இருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவனோட வாயை நம்பி சைன்சக்கம் அடித்து மேலே மேலே போயிட்டு இருப்பான், லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருப்பான். நண்பன் படம் தான் ஞாபகத்துக்கு வரும். பசுபதி புகழ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆள் வந்து அந்த பேனாவை பிடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான் பார்த்தீங்களா? முந்திரி கொட்டை மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இன்றைக்கி வாழ்க்கை. சிந்திச்சு செயல்படுறவங்களுக்கு வாழ்க்கை கொஞ்சம் வந்துட்டு நிறைய சோதனைகளை தாண்டி தான் வெற்றி கொடுக்கும். ஆனால் அந்த வெற்றி வந்து நிரந்தரமானது, அதை நம்பிக்கையோட வச்சுக்கோங்க. இது என்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னாக்கா, உங்களுடைய பொறுமை வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிகள் இப்போ நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு நிரந்தரமான புகழையும் செல்வத்தையும் சீரான வாழ்க்கையும் வளத்தையும் கொடுக்க போகுது. நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையும் கடந்து வாங்க, உங்களுக்கு நாங்கள் துணையாக இருக்கோம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே உற்சாகமான நாளுங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிக்கு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது உங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்தது தாயின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களாலையும் ஆதாயம் உண்டு. நான் முன்னாடி பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். உங்களுடைய வாழ்க்கை துணை சரியாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இவர் எதிரி அப்படின்னாக்கா இவர்கிட்ட மனஸ்தாபம் வந்துச்சே போதுனாக்கா இதுங்க சுற்றி இருக்கக்கூடிய உறவுக்காரங்க எல்லாம் உங்களுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வந்து சண்டைக்கு வந்து நிற்பாங்க. ஸோ இவரை சரி செஞ்சுட்டுனாக்கா மற்ற பிரச்சனை சமாளிச்சிடலாம். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி நீங்கள் நிறைய விஷயங்களில் வந்துட்டு சந்தோஷத்தை மட்டும்தான் அனுபவிக்க போகிறீங்க. அடுத்ததாக வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வீண் செலவுகளால் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கோங்க. புதுசாக ஏதோ முதலீடு செய்கிறேன், வியாபாரத்தை பெருக்கிறேன் அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் ஈடுபடாதீங்க, வேண்டாம். அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கும் உகந்த நாள். சிவபெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்வதனால நிறைய முன்னேற்றம் இருக்கும் உங்கள் வாழ்க்கையில், நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும், மன மகிழ்ச்சி பொங்கும். மேலும் இந்த நாளில் உங்களை பற்றி பொல்லாங்கு பேசுபவர்களால் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் மற்றவங்களுடைய பேச்சுக்கு நான் முன்னாடி சொன்னது தான், ரியாக்ட் பண்ணாதீங்க. அவன் 1000 பேசுவான், அதுக்கெல்லாம் நம்ம வந்து பொறுப்பு கிடையாது. அவன் பேசிட்டா நம்ம அந்த மாதிரி ஆயிடுவோமா? நம்மளுடைய கேரக்டரை அவன் ஏன் முடிவு பண்ணணும்? நம்ம இப்படி தான் அவன் ஏன் பேசணும்? அதுக்கு நாம் ஏன் ரியாக்ட் பண்ணணும்? தேவையில்லாதது மன உளைச்சல் தான். நீங்கள் அதை ரியாக்ட் பண்ணாமல் போயிட்டீங்கன்னாக்கா அவன் பாட்டுக்கு வாயை பொத்திட்டு போயிடுவான். ஆனால் தொழில் துறைகளை பொறுத்த வரைக்கும் நிதானமாக நடந்துக்கோங்க. கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை அடைய காலதாமதமாகும். அரசு ஊழியர்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்துடன் செயல்பட தவறாதீங்க. ஒப்பந்தக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் தள்ளி போவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்குது. அதே மாதிரி நியாயத்துக்கு புறம்பாக நடக்க மாட்டீங்க. நியாயத்துக்கு புறம்பாக நடக்கிறதுக்கு நிறைய தூண்டுதல்கள் உங்ககிட்ட வரும். ஸோ அதுக்கும் வளைஞ்சு கொடுக்காதீங்க. இதுக்கு தான் பொறுமையை கடைப்பிடிங்க, நிதானமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் பல முறைக்கு யோசித்து முடிவெடுங்க. இவ்வளோதான். இது வந்து சிம்பிளான ஒரு விஷயம் தானே, கடைபிடிக்கலாம் இல்லை, எல்லாமே நல்லது. ஸோ இதை தாண்டி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. இந்த நாளில் இந்த நேரம் ஆடைகளை பயன்படுத்தும் மூலமாக அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் வந்து கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உங்களுக்கே தெரியும் இந்த விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஓகே நடக்கும், இல்லை நம்ம போகிறது வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த விஷயத்தில் தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இதையும் தாண்டி சில பேருக்கு திட்டமிட்டு செயல்படுவதனால நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய நட்பு வட்டமும் விரிவடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. அடுத்ததாக பூர நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு அரசியல்வாதிகளின் ஆலோசனைக்கு மதிப்பு ஏற்படுங்க. மற்றவங்களால் பாராட்டுக்கு உள்ளாகுவீங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். ஒரே வரியில சொன்னாக்கா இந்த நட்சத்திரக்காரர்கள் மற்றவங்களை அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது தொடர்ந்து உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. இன்னும் சிறப்பாக சொல்லனாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் அந்த வேலையை செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி உண்டாகும். பதட்டப்பட்டுட்டீங்க அப்படின்னா அதை பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நீங்கள் பதட்டப்பட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயம் வந்து வீணாகிடும் அப்படின்வாங்க இல்லையா. ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பதட்டம் இல்லாமல் செய்யுங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஒரு ஆளை விவிஐபியை நீங்கள் சந்திக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை எப்பேற்பட்ட ஒரு பெரிய முயற்சி நீங்கள் இன்றைக்கி நாளில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, தைரியமாக மேற்கொள்ளுங்க, பதட்டம் இல்லாமல், வெற்றி நிச்சயம். இன்னும் சிறப்பாக சொன்னாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மனம் காட்டும் வழியில் செல்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புரியுதுங்களா? ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் இன்னும் முடிஞ்சது, என்னால் வந்துட்டு டைம் இருக்குது, எனக்கு வந்து அருகம்புல் கிடைக்கும், வெள்ளை எருக்கன் வந்து கிடைக்கும் அப்படின்னாக்கா இந்த ரெண்டு விஷயத்தையும் ரெண்டுத்தையும் வந்து மாலையாக கோர்த்து விநாயகர் பெருமானுக்கு வந்துட்டு சாற்றி வழிபாடு செய்யுங்க. அவருக்கு பிடிச்சமான மோதகத்தை வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, சாதாரண கல்லை சர்க்கரையை சேர்த்து நீங்கள் அவருக்கு வந்து நெய்வேத்தியம் வைத்து பழைய வழிபாடு செஞ்சாலும் சரி, நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? அவருக்கு வந்து ரொம்ப எளிமையின் சிகரம் அவர். எளிமையான ஒரு வழிபாட்டுக்கு உகந்த தெய்வம்னாக்கா விநாயகர் பெருமான் தான். அவர்கிட்ட எந்த ஒரு ஆடம்பரம் அதெல்லாம் கிடையாது. ஸோ ஓகேங்களா? ஸோ எதுவுமே என்னால் செய்ய முடியல மேடம் அப்படின்னாலும் சரி, நீங்கள் போகிற வழியிலே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு ஒரு 3 தோப்புக்கரணம் போட்டுட்டு போங்க. எல்லாத்துக்கும் அவர் பொறுப்பேற்றுப்பார். உங்களுடைய பிரச்சனைகளை வந்துட்டு அவர் தீர்த்து கொடுப்பார். புரியுதுங்களா? ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். சகல சௌபாகியங்களும் உங்களை வந்தடைய நாங்கள் உங்களுக்காக கடவுள்கிட்ட மனசார வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சினாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.